இரட்டை மலர்களைப் போல் வீற்றிருக்கும் மணமக்களே, இங்கே இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கும் தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், என்னுடைய அன்பிற்கும் மதிப்பிற்குரிய தோழர் தாசு கார்த்திகேயன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி விடைபெற்றிருக்கக்கூடிய நம்முடைய தஞ்சாவூர் ஒன்றியத்தின் தலைவர் தம்பி கேசவன் அவர்களே, இன்னும் வாழ்த்துரை வழங்கி இங்கே அமர்ந்திருக்கும் நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் நா வைகரை அவர்களே, மற்றும் தோழர்களே, தம்பிகளே, நண்பர்களே, வருகை புரிந்திருக்கும் பெரியோர்களே, சான்றோர்களே, இரண்டு கோட்டைகளுடைய இணைப்பு விழா இது. ஒன்று சூரக்கோட்டை, இன்னொன்று பனையக்கோட்டை. இந்த இரண்டு கோட்டைகளும் அன்பு கோட்டையாக இல்லறத்தை நடத்த வாழ்த்துகிறேன். தம்பி அர்ஜுன் பற்றி நம்முடைய வழக்கறிஞர், தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் அவர்கள் சொன்னார்கள் சாரதி என்று. அர்ஜுனும் கபிகாவும் நடத்தக்கூடிய இந்த இல்லற தேருக்குத்தான் ஒரு சாரதி போதாது, இரண்டு சாரதி. பெண்ணுரிமை பேசுகின்ற காலத்தில் கபிகாவும் ஒரு சாரதி தான் அந்த இல்லறத்திற்கு. இரண்டு பேரும் நன்கு கற்றவர்கள். அர்ஜுன் எம்ஏ பிபிஏ படித்த இளைஞர், அதுபோல் கபிகா எம்சிஏ படித்த இளம் பெண். நீங்கள் நிறைய கற்றிருக்கிறீர்கள். உங்களுடைய இளம் அகவையிலேயே வாழ்க்கை பாடங்களையும் கற்றிருப்பீர்கள். குடும்பம் நடத்துவதை பற்றியும் மற்றவர்களை பார்த்து கற்றிருப்பீர்கள். குடும்பம் என்பது மனித கூட்டுறவின் அடிப்படை அலகு. தனித்தனியே வாழ முடியாது, ஒருவருக்கு ஒருவர் உறவோடு தான் வாழ வேண்டும் என்பதற்கான சமூக தேவை. அதனுடைய அடிப்படை அலகுதான் குடும்பம், சேர்ந்து வாழ்தல்.
குறுந்தொகை பாட்டு சொல்லும் கணவனும் மனைவியும் எப்படி சேர்ந்து வாழ்கிறார்கள் என்று குறுந்தொகை பாடலிலே சொல்வார்கள். யாயும் யாயும் யாராகியோரோ எந்தையும் நொந்தையும் இம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே. எங்கெங்கோ பிறந்தவர்கள், ஏற்கனவே அறிமுகம் கூட இல்லாதவர்கள் ஒன்றாக இணைந்து இல்லறம் நடத்தி குடும்பமாக வாழ்வது என்பதுதான் சமூக ஒற்றுமையின் ஒரு அடிப்படை யூனிட், அடிப்படை அலகு. அப்படிப்பட்ட இந்த குடும்பத்தில் கணவன் மனைவி மட்டுமல்ல, பெற்றோர் இருப்பார்கள், மாமா மாமி இருப்பார்கள், உடன் பிறந்தவர்கள் இருப்பார்கள். எல்லாரோடும் இணைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை சமூகத்தின் அடிப்படை அலகு இந்த குடும்பம். இந்த குடும்பத்தை சிறப்பாக நம்முடைய அர்ஜுனும் கபிகாவும் நடத்த வேண்டும். மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவும் துணையாகவும் இருந்து இந்த இல்லறத்தை நடத்த வேண்டும். கணவனும் மனைவியும் குடும்பம் நடத்துவதை அறம் நடத்துவது என்று சொன்ன இனம் தமிழ் இனம். இல்லறம் என்று சொல்லக்கூடிய இந்த சொல் வேற்று மொழிகளிலே கணவன் மனைவிக்கு இல்லை, குடும்பத்துக்கு இல்லை. நமக்குத்தான் இல்லறம் என்றும் மனை அறம் என்றும் இருக்கிறது. இந்த அறம் ஆழமான பொருள் கொண்டது, அன்பு கொண்டது. ஆபத்து வரும் பொழுது சீற்றம் எடுத்து தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த இல்லறத்தை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக நடத்த வேண்டும். இன்றைக்கு சமூகத்திலே தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கு, அறிவியல் வளர்ந்திருக்கிறது, வளர்ச்சி அடைந்திருக்கிறது. உலகம் ஒரு கிராமம் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த தகவல் தொழில்நுட்பம் அவர் அடுத்தவரோடு தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வேகமாக பரவலாக வளர்ந்திருக்கின்ற இந்த காலத்தில் தான் மனித உறவுகள் கெட்டி தட்டி போயிருக்கின்றன. அடுத்த வீட்டோடு இணக்கமாக இருக்க முடியவில்லை, பக்கத்து வீட்டோடு பாசமாக இருக்க முடியவில்லை, ஒரு கூ ஒரு கூட்டு குடும்பத்தை நடத்த முடியவில்லை. ஏன் கடைசியில் கணவன் மனைவி கூட இயல்பாக அன்பாக இல்லறத்தை நடத்த முடியாத நிலைமைகள் உருவாகின்றன. அதாவது தொழில்நுட்பம் வளர வளர நாகரிகம் வளர்கிறதாக சொல்லக்கூடிய காலத்தில் மனித உறவுகள் கெட்டி தட்டி போய் கொண்டிருக்கின்றன. பக்கத்திலே இருந்தாலும் உலகம் ஒரு கிராமம் என்று ஆகக்கூடிய அளவுக்கு தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருந்தாலும் மனைவிக்கும் கணவனுக்கும் இடையிலேயே பெரிய இடைவெளி வரக்கூடிய குடும்ப சிக்கல்கள் எல்லாம் வருகின்றன. அந்த செய்திகளுக்கெல்லாம் தன்னுடைய தனக்கு எல்லாம் தெரியும், தனக்கு எல்லா திறமையும் இருக்கிறது என்ற ஒரு ஆணவம் யாருக்கும் கூடாது. இந்த மணமக்களுக்காக சொல்லவில்லை, இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் நம்முடைய தமிழ் சொந்தங்களுக்காக சொல்லுகிறேன். அப்படி இருக்கும் பொழுதுதான் மனிதர்களுக்கிடையே உறவுகள் குறைந்து போகிறது. நவீன வளர்ச்சி, தகவல் தொழில்நுட்பம், ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் உள்ளவர்களோடு நேருக்கு நேரே பேசிக்கொள்ளக்கூடிய உரையாடல் கருவிகள் எல்லாம் இருந்தும் மனித உறவுகள் வாசம் என்பதிலே அகன்று போயிருக்கிறது, அகலமாக இருக்கிறது. அதைத்தான் எல்லாரும் சரி செய்ய வேண்டும். அதுபோல கணவன் மனைவி உறவை மேம்பட்ட தோழமை உறவாக, சமத்துவ உறவாக நம்முடைய அர்ஜுனும் கபிகாவும் நடத்த வேண்டும். மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை நடத்துங்கள். அர்ஜுன் பல கலை வல்லுனர். எந்த செய்தியா இருந்தாலும் அதற்கு ஒரு ஆள் வைத்திருப்பார், அந்த செய்தியை பற்றி தெரிந்திருப்பார். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, மருத்துவமா அதற்கு அவருக்கு நண்பர்கள் உறவினர்கள் உண்டு. கார் பழுது பார்க்க வேண்டுமா, அதற்கு நண்பர்கள் உறவினர்கள் உண்டு. எந்த துறையாக இருந்தாலும், வங்கியிலே ஒரு வேலை பார்க்க வேண்டுமா, அதிலேயும் அவருக்கு நண்பர்கள் இருப்பார்கள். அப்படி பல துறை தொடர்பும் உறவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் உள்ள இளைஞர் அர்ஜுன். அந்த ஆற்றல் கபிகாவை பற்றி நமக்கு தெரியாது. இந்த நேரத்திலெல்லாம் நிறைய தகவல் தொழில்நுட்பம் தெரிந்திருப்பார். எம்சிஏ என்பது ஒரு உயர் படிப்பு. எனவே அப்படிப்பட்ட இரண்டு பேரும் வெளித்தொடர்புகள் சிறப்பாக அதுவும் இருக்க வேண்டும். உங்களுடைய குடும்ப உறவுகளும் கணவன் மனைவி உறவும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்து நாம் வாழ வேண்டும். மிக மிக முக்கியம். ஏனென்றால் மனிதர்களுக்கிடையே உளவியல் பூர்வமாக இடைவெளி அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு கிராமத்திலே கூட ஒவ்வொரு தெருவும் தனித்தனியே இருக்கிறது, சண்டை வம்பு இருக்காது. அதே போல் நல் இணக்கமும் இருக்காது, நல் உறவும் இருக்காது. தாமரையில் தண்ணீர் இருந்தாலும் அந்த தாமரையில் தண்ணீர் தண்ணீர் ஒட்டாது என்பது போல ஒரு கிராமத்துக்குள்ளேயே மக்கள் வாழக்கூடிய அவலமெல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் போக்கி ஒரு எடுத்துக்காட்டான தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தில் தமிழர்களுக்கான ஒரு அரசியல் கொள்கை இருக்கக்கூடிய அர்ஜுன் தமிழருடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களை விதைக்கக்கூடியவர். அதோடு இல்லற வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எந்த நேரத்திலும் ஒருவருக்கு ஒருவர் கோபதாபங்கள் வரலாம், பிணக்குகள் வரலாம். அதெல்லாம் அடுத்த நிமிஷம் மாறி போயிடணும். கணவன் மனைவிக்கு இடையே வர்ற பிணக்கெல்லாம் நிரந்தரமானதெல்லாம் பகை அல்ல. நம்ம முன்னோர்கள் அந்த பிணக்குக்கு ஊடல் ஊடல் என்று பேர் வைத்திருக்கிறார்கள். செத்த நேரம் புணங்கிட்டு இருக்கிறது, அப்புறம் பேசுறது. கணவனுக்கு மனைவியும் பிணக்கு வந்துட்டா அப்புறம் ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க பேசணும்னு. அந்த பொண்ணு நினைக்குது வம்பு இழுத்தது அவர் நம்மையா வெளியே போய் பேசணும்னு நினைக்குது. தம்பி என்ன நினைக்கிறாருன்னா, என்ன இருந்தாலும் நம்ம ஆம்பளை நம்மையா வெளியே பேச நினைக்கிறாரு. ரெண்டு பேரும் பேசிக்க விரும்புகிறார்கள். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ, ஏன் நம்ம முன்னாடி போய் பேசுவோம், முன்னாடி பேசினா தோத்து போறதா அர்த்தமா? இதுக்கு தான் நம்ம பேராசான் வள்ளுவர் சொன்னார், கணவன் மனைவிக்கு இடையே பிணக்கு வந்து தோத்து போய் முதல்ல யாரு பேசுறீங்களோ அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். இதுக்காக ஒரு குறள் எழுதியிருக்கார், ஊடலில் தோற்றவர் வென்றார் அது மண்ணும் கூடலில் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே பிணக்கு வந்திருந்தா நம்ம போய் முதல்ல பேசி தோத்து போறதான்னு நினைக்காதீங்க. முதல்ல யாரு பேசுறீங்களோ வலிந்து போய் பேசி இணக்கம் காண்றீங்களோ அவங்கெல்லாம் வெற்றி பெற்றவங்க. அதன் பிறகு ரெண்டு பேரும் நீங்கள் மகிழ்ச்சியா இருக்கும் போது அந்த மகிழ்ச்சி முன்பிருந்ததை விட அதிகமாக இருக்கும். அப்படி இருங்கள் என்றார். எனவே நம்முடைய அர்ஜுனுக்கும் கபிகாவுக்கும் கோபதாக வந்தா போட்டி போட்டுக்கிட்டு முன்னா முன்னால பேசி சமாதானம் அடைஞ்சிடணும். அப்படி இருக்கும்போது அந்த அது போல எடுத்துக்காட்டான இணையராக நம்முடைய அர்ஜுனும் கபிக கவிகாவும் வாழ வேண்டும் என்று வாழ்க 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 என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.